வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்னன்னா, நம்ம கிட்ட நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, எனக்கு கடன் அதிகமாக இருக்கு, நான் அதிலிருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்னால் முடியல, நான் எப்படி தான் அதிலிருந்து வெளியில வர்றது, வெளியில வரணும்னு பார்த்தா முடியல, சரியான வேலை கிடைக்கல, சரியான வருமானம் வரல, நான் என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் அட்வைஸ் பண்ண போகிறது கிடையாது, நான் பண்ண விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோவும் இது கிடையாது. இது முழுக்க முழுக்க நான் என்ன செஞ்சேன், நான் எப்படி வெளியில வந்தேன் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு வீடியோ தான். எப்பவுமே கடன் ஒன்று அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டாலே நம்ம முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கை. கடன், ஐயோ இந்த கடன் நாளைக்கு ஒருத்தன் கேட்க வருவானே, அவன் என்ன சொல்ல போறான், என்ன சண்டை போட போறான் அப்படின்னு யோசிச்சுட்டாலே நம்மளுடைய பிரெயின் ஆட்டோமேட்டிக்கா அடுத்த விஷயத்தை பத்தி யோசிக்காதுங்க. அது என்ன பண்ணும்னா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா ஸோ ஓரமாக உட்காந்து சரி காமா அவன் எப்போ பண்ணுவான், எப்போ வரும், எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு நினச்சி அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போது நம்மளால அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஸோ நான் இது ஆல்ரெடி ஒரு சேனலில் சொல்லியிருக்கிறேன், நம்ம சேனல் VDTamil சொல்லியிருக்கிறேன். அதாவது நீங்கள் இப்போ நைட்டு தூங்கி எந்திரிக்கிறீங்க. நைட்டு தூங்கி எந்திரிக்கும் பொழுது உங்களுடைய வங்கி கணக்கில் கிட்டத்தட்ட 86,400 ரூபா கிரெடிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 86,400 ரூபாயில இருந்து உங்களுக்கு வெறும் 60 ரூபா திருடு போச்சுன்னா அதை நினைச்சு நீங்க என்ன செய்வீங்க? அழுவுவீங்களா? கஷ்டப்படுவீங்களா? வருத்தப்படுவீங்களா? வருத்தப்பட மாட்டீங்கல்ல. 84,600 340 ரூபா இருக்குது, நமக்கு எதுக்குடா அந்த 60 ரூபாய்க்கு நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தானே யோசிப்பீங்க. ஆமாங்க, அதே போலதான் நமக்கு இந்த இயற்கையும் இந்த உலகமும் நமக்கு தந்திருக்கக்கூடிய டைம் ஒரு நாளைக்கு 86,400 நொடிகள். இந்த நொடிகளை நம்ம வந்துட்டு வெறும் 60 நொடிகள் எவனோ ஒருத்தன் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டான் அப்படின்றதுக்காக நம்ம அதை போட்டு குழப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஆமா, ஏன்னா உங்களுடைய பிரெயின் வந்துட்டு நீங்க சரியா யோசிச்சாதான் உங்களை வந்து சரியா ஃபோக்கஸ் பண்ணி நடக்க விடும். அப்படி இல்லைன்னா இது இருக்கிறதுலே ஒரு சோம்பேறி. இது என்ன பண்ணும்னா உங்களை வந்து எந்த வேலையும் செய்ய விடாம அப்படியே மூளையிலேயே உட்கார வச்சு ஷார்ட்கட் என்ன இருக்கோ அதை தான் யோசிக்கும். வேற யாராவது காசு தருவாங்களா, இவங்கள்ட்ட கடன் வாங்கலாமா, இவங்கள்ட்ட கடன் வாங்கலாமா, இல்லை இந்த கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கலாமா அப்படின்ற மாதிரி இந்த பிரெயினுக்கு ரொம்ப ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஷார்ட்கட்டை தான் யோசிக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சூரிய வம்சத்துல வரக்கூடிய சரத்குமார் மாதிரி ஒரு பஸ் வேலைக்கு போறோம், கிளீனரா போறோம், இல்லை பஸ் மெக்கானிக்கா போறோம். அடுத்தது பஸ்ஸை வந்துட்டு பெரிய லெவலில் பஸ் வாங்குறோம், செட்டில் ஆகிறோம், ஒய்ஃபை வந்து கலெக்டருக்கு படிக்க வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க நினைச்சிங்களா? இந்த பிரெயின் ஷார்ட்கட்டாக மட்டும்தான் யோசிக்கும். இந்த ஷார்ட்கட்னால தான் நமக்கு இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப தூரம் நம்ம நடந்து பிரயாணம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம சைக்கிள், அப்போ நம்ம சைக்கிளில் போனோம், மாட்டு வண்டியில போனோம், என்னென்னமோ விஷயங்கள் அப்படின்றது படிப்படியாக கண்டுபிடிச்சிட்டு இப்போ வந்துட்டு ஃப்ளைட்டில் போகிறோம், சர்ருன்னு போயிட்டு சர்ருன்னு வந்துடுறோம். ஒரு மணி நேரத்தில் இங்கேருந்து நம்ம டெல்லி போயிட்டு வந்துட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நம்ம சரு சருன்னு போயிட்டு வந்துட முடியும். இந்த மாதிரி வந்துட்டு பரவி இருக்கு. இதெல்லாமே நம்மளுடைய மூளை சோம்பேறித்தனமா யோசிச்சுது. அதை நம்ம எதுக்குள்ள யோசிக்க வைக்கிறோம் அப்படின்றது தான். அதனால தயவு செஞ்சு எனக்கு கடன் இருக்கு, நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், எப்படி வெளியில வரப்போறேன் அப்படின்றத மட்டும் யோசிக்காதீங்க. நீங்க யோசிக்க வேண்டியதெல்லாம் என்ன தெரியுங்களா? நீங்க கடன் இருக்குன்றது ஆல்ரெடி இருக்குது, கர்மா அது இருந்து தானே இருக்குது.
அதை மறுபடியும் யோசிச்சு என்ன ஆக போகுது? அது ஆல்ரெடி இருக்குது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதை யாராலையும் மாற்ற முடியாது. இப்ப மாற்றக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதனால இந்த கடன் வந்தது? நான் யார்கிட்டயா வாங்கி கொடுத்தேனா? இவன்கிட்ட கடன் வாங்கி என்னுடைய லோன்ல இருந்து என்னுடைய கார்டுல இருந்து கடன் வாங்கி இவன்கிட்ட கொடுத்தனா? அப்ப இவன் எப்ப தருவான்? அப்ப இவன் எப்ப எனக்கு தருவான்? இவனை நான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன் என்னாச்சு, என் பணம் என்னப்பாச்சு, பணத்தை கொடுப்பா அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணணும். இல்ல பிசினஸ்ல ஏதாவது ஸ்ட்ரகிளா, யாராவது கொடுக்க வேண்டிய வருமானம் வரலையா அப்படின்றது அதை நோக்கி ஓடணும். யார் கொடுக்கல, என்ன கொடுக்கல, ஏன் கொடுக்கல, என்ன ஆச்சு, அவன் எங்கே போயிட்டான், தேடாம விட்டா அந்த உலகத்துல என்ன வந்துட்டு இன்விசிபிளா மாறிடுவானா, தேடாம விட்டா போய் தேடி போக வேண்டியதுதான். ஸோ இங்க வந்து ஓரமா உட்காந்து அழுதுட்டு இருக்கிறதுக்கு தேடி போகலாம் அப்படின்றது எவ்வளவு பெட்டரான ஒரு விஷயம். இப்படிதான் நம்ம யோசிக்கணும். அடுத்த கட்டம் என்னது, ஓ இந்த ஆஃபீஸ்ல வேலை இல்லை, ஆனா சம்பளத்தை நிறுத்திட்டாங்க. ஏன் சம்பளத்தை நிறுத்துறாங்க? போய் கேளு, நீ வேலை செஞ்சு காசு கொடுத்துதான் ஆகணும். அப்ப இந்த ஆஃபீஸ்ல போய் கேளு. ஸோ என்னாச்சு சார், எது சார், ஒரு லீகலா நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பார்த்து போய் கேளு, அங்க போய் விசாரி, அதை பண்ணு. அடுத்தது என்ன, இந்த வேலை இல்லையா, சரி இந்த வேலை இல்லை என்ன, சம்பளத்தெல்லாம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி நம்மளை அனுப்பி விட்டாங்களா, சரி பரவாயில்ல விடு. அடுத்தது வேற என்ன வேலை, அந்த வேலையை நோக்கி ஓடு. உனக்கு வழி இல்லாமலாம் கிடையாது. யாருமே ஒரு கண்ணாடி பாத்திரத்துக்குள்ள நம்மளைய போட்டு அடைச்சி மேல மூடி போட்டுட்டு இல்ல, நமக்கு சுத்தியும் வழி இருக்கு. நம்ம என்ன பண்றோம்னா, இப்படி மூடிட்டு இருக்கிற கண்ணை இப்படி திறந்து பார்க்க மாட்டேன்றோம். சரி இங்கதான் செவுரு இருக்குன்னா இங்க பார்க்க மாட்டேன்றோம். சரி இங்கதான் செவுரு இருக்குன்னா இங்கேயும் பார்க்க மாட்டேன்றோம். ஸோ சுத்தியும் முத்தியும் பார்த்தாதான் நமக்கு நிறைய விழிப்புணர்வு அப்படின்றது வரும். அண்ட் அதே போல நமக்கு வழிகள் அப்படின்றதும் பிறக்கும். நம்ம என்ன பண்றோம், வலியோடையே இருக்கிறோம், வலிகளை பார்க்க மாட்டேன்றோம். வலி வலி அந்த பெயினோடயே நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். வே பாத் வே போத் இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க மாட்டேன்றோம். ஸோ இதை நம்ம தேடி பார்த்தாலே போதுமான ஒண்ணுதாங்க. இது ஏதோ மோட்டிவேஷனலு தத்துவம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது எனக்கு. நான் இந்த ஃபீல்டில் நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்கள்ட்ட நான் பேசக்கூடிய விஷயங்கள் இதுதான். சார் இப்போ நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேங்க, நிறைய பேர்கிட்ட அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, சார் இந்த காரணம் அந்த காரணம் அது இதுன்னு லொஸ்க்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க இடத்துல இருந்து அவங்க யோசிக்கிறது, என்கிட்ட கடைக்காரன் என்னை பார்த்து யோசிப்பாங்க, ஐயோ இவன் என்ன சொல்லுவானே தெரியல அப்படின்ற மாதிரி. பட் என் மனசாட்சிக்கு தெரியும், நான் அவங்களை எதுவும் கேள்வி கேட்கறதுக்கு நான் வரல, இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுட்டு போயிட்டு வங்கியில சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்றது. அப்ப என்ன பண்ணணும், அவங்க பேசக்குள்ள நான் யோசிப்பேன், ஓ அப்படியா, சரி உங்க ஃப்ரெண்டை பாத்தீங்களா, என்னாச்சு உங்க ஃப்ரெண்ட் எங்க இருக்காரு, அப்ப அவங்க அம்மா அப்பா இங்க தானே இருப்பாங்க, ஓ அவங்க இல்லையா, சரி அவனுக்கு யாராவது ஃப்ரெண்ட் இருக்காங்களா, உங்க ஃப்ரெண்டுக்கு வேற யாராவது க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்காங்களா, இல்ல லவ்வர்ஸ் இந்த மாதிரி, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க எழுத்து வீட்டுக்காரங்க, இங்கெல்லாம் போய் கேட்டு பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதே போலவே அவரும் போய் கேட்டு பார்த்துருக்காரு. அவருக்கு ஒரு லவ்வர் இருந்திருக்காங்க, லவ்வரை பிடிச்சாங்க, ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரெண்டு இங்க வந்துட்டார். நான் ஃப்ரெண்டுக்கு கார்டில் ஸ்வைப் பண்ணி வந்துட்டு அவர் பணம் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி அவர் போய் வந்துட்டு பிடிச்சிட்டு வந்துட்டாரு. அந்த காசை விட்ரா பண்ணி உடனே எனக்கு அந்த காசை எடுத்து எனக்கு கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி டோட்டலாக முடிச்சு விட்டாரு. ரொம்ப நன்றின்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தை அப்படின்றது எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் அதே போல ஒரு அண்ணன் ரொம்ப ஏஜ்டு தான், எங்க அண்ணனோட ஏஜ்டு. ஸோ அவரு வந்திருந்தாரு. அவரும் இதே போலதான், அட எங்கப்பா எங்க ஆஃபீஸ்ல எல்லாம் முழுக்க முழுக்க வந்துட்டு காசு கொடுக்குறோன்னு ஏமாத்தி விட்டாங்க, அந்த மாதிரி 3 மாசம் சம்பளம் தரேன்னு ஏமாத்தி விட்டாங்க அப்படின்னு. உங்க ஆஃபீஸ்க்கு எப்படி நீங்க போவீங்க, பைக்ல போவீங்களா கார்ல போவீங்களா, உங்க ஆஃபீஸ்ல சிசிடிவி கேமரா இருக்கா, இல்ல உங்கள்கிட்ட வந்துட்டு மொபைல் எப்படி இருக்கு, மொபைலில் நீங்கள் ஏதாவது ரிப்போர்ட் பண்ணீங்களா ஆஃபீஸ்க்கு அப்படின்னு. ஆமாப்பா, இந்த வாட்ஸ்அப்பில் அடிக்கடி இந்த லொக்கேஷன் கேட்பானுங்க, ஃபோட்டோலாம் கேட்பானுங்க, மார்க்கெட்டிங் தானே, எங்கே போனீங்கன்னா வந்து கேட்பாங்க, அது கடைசியில் பார்த்தா இப்படி பண்ணி விட்டாங்க அப்படின்னு. அப்போ உடனே நல்ல ஒரு லீகல் அட்வைசரை போய் பாருங்க அப்படின்னு அவங்களும் போய் பார்த்தா, எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க சொன்ன போய் பார்த்தாரு. பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த ப்ரூஃபை வச்சு அங்கே கேட்டாங்க, நீங்கள் வேலை செஞ்சதுக்கான ப்ரூஃப் இருக்கு, நீங்களும் கேள்வி கேட்டிருக்கீங்க, அவரும் மெசேஜ் அனுப்பியிருக்காரு, இங்கே இருக்காங்க இருக்கான்னு டெய்லியும் அனுப்பியிருக்காரு. இப்போ சம்பளம் கிரெடிட் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி அதுக்கப்புறமா அந்த சம்பளம் வந்து அதுக்கப்புறம் கூப்பிட்டு அந்த பணம் அப்படின்றது எனக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இந்த கடன் பிரச்சனையில இருக்கிறதுனால நம்ம யோசிக்கவே மாட்டேன்றோம். ஏன் இந்த லட்சணத்துக்கு எனக்கே இதெல்லாம் நடந்திருக்குது. எனக்கே வந்துட்டு ஒரு கட்டத்தில் வேலை இல்லாதப்ப லாக்டவுன் டைம்லலாம் ஸோ மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்த ஒரு டைம். அப்போதான் எனக்கு யோசனை வந்து நான் இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப்பு, இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போக ஆரம்பித்தேன். அப்போல்லாம் இது இருந்துச்சு, அதாவது ஃபுட் பாண்டா இருந்துச்சு, அதுக்குள்ளே வந்துட்டு போக ஆரம்பிச்சேன். இப்படிதான் என்னுடைய லைஃப் அப்படின்றது அப்பைக்கப்ப தேவை. எனக்கு வருமானம் வந்து வரல பெருசா, அப்போ இந்த காசு அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இப்படிதான் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு ரெக்கவரி பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் இந்த இடத்துல நின்றுக்கிட்டு அப்படியாச்சு இப்படியாச்சு அதாச்சு இதாச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தலை கீழே என்னன்னா எந்த வேலையும் நடக்காது. நீங்க யோசிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க, கடன்காரங்க கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க, நீங்க வந்து பதில் சொல்லிட்டு தான் இருப்பீங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கும். தயவு செய்து இந்த ஒரு கோட்டை தாண்டி வெளியில வாங்க. இதை தாண்டி நீங்க வெளியில வந்தே தீரணும். ஏன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொட்டி கிடக்குது. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம உடம்பு ஃபுல்லாவே சொல்லிடலாம், பயத்துல தான் இருக்குது. இது ஆயிடுமா அதாயிடுமா, அவன் சொல்லிடுவான் இவன் சொல்லிடுவான். எவன் சொன்னா என்னங்க, அவன் சொன்னா உங்களை பத்தி தப்பா பேசினா உங்களுக்கு என்ன வந்து வரக்கூடிய கோடிக்கணக்கான வருமானம் நீனிட போயிடுதா? ஆயிரம் ஊர், அதாவது ஒரு பழமொழி ஊர்ல சொல்லுவாங்க, வீட்டு வளைய முடியலன்னா ஊர் வளைய மூட முடியாது அப்படிம்பாங்க. அதனால அதை பத்திலாம் யோசிக்காதீங்க. அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இங்க தலைவலி தான் வரும். தைரியமா இருங்க, முன்னாடி காலை எடுத்து வைங்க. ஒரு படி நீங்க எடுத்து வச்சீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் உங்களை தாண்டி ரெண்டு படி பின்னாடி எடுத்து வைப்பாங்க. நீங்க முன்னாடி இப்படி நகர்ந்தாதான் அவங்க பின்னாடி இப்படி போக முடியும். நீங்க வழிவிட்டாதான் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு போகும். இதை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு நிறையா விதமாக கஷ்டமா இருக்குது, ரொம்ப வருத்தமா இருக்குது, நான் எப்படி இதுல இருந்து வெளியில வர தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. வழி உங்ககிட்டயே இருக்குங்க. வழி இல்லை, பெயின் இல்லை, வே இது உங்ககிட்டயே இருக்குது. ஸோ நீங்க தான் அதை பார்க்காம இருக்கிறீங்க. நீங்க நினைச்சா கண்டிப்பா அதுல இருந்து வெளியில வர முடியும். கடனாக உணவு தூக்கி கடாசிட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க. கேட்டா இந்த மாதிரி டைம் இருக்கு சார், இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி பண்ண முடியல, எனக்கு ஒரு மாசம் டைம் கொடுங்க, நான் பணம் வாங்கி கட்டிடுறேன் அப்படின்னுங்க. உங்களுக்கு வர்ற விஷயங்கள் உங்களை கேள்வி கேட்கறாங்க பார்த்தீங்களா ஒருத்தர், அதை மற்றவங்கள்ட்ட கேள்வி கேளுங்க. யாருனாலும் இந்த கடன் ஏற்பட்டுச்சோ, உங்களால ஏற்பட்டுச்சுன்னா நல்ல ஒரு வேலையை பாருங்க, பார்ட் டைம் வேலையை பாருங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ள போங்க. இங்க உட்காந்துக்கிட்டே இருந்தா உட்காந்துக்கிட்டே தான் இருப்பீங்க.
இங்கே நம்ம வந்துட்டு ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம உட்காந்துடுறோம். ஜெயிக்கிற வரைக்கும் குதிரை மாதிரி ஓடணும். குதிரை மாதிரி ஓடி ஜெயிச்சிட்டேன். ஆனால் இந்த இடத்துல உட்கார்ந்ததுனால குதிரையை விட வேகமாக ஓடுறதுக்கு நான் மறந்துட்டேன் நான். அதனாலதான் இப்போ எனக்கு ஒரு அடி அப்படின்றது முதுகுல பலார்னு ஒன்று விழுந்திருக்குது. அதிலிருந்து நான் வெளியில வந்துட்டு இருக்கேன். ஒன்று ஒன்றா நான் ஓவர் கம் பண்ணி வந்துட்டு இருக்கிறேன். அதனாலதான் இது எல்லாமே. ஸோ தயவு செய்து கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. இதிலிருந்து உங்களால் எளிமையாக வந்துட முடியும். நம்பிக்கையை வைங்க. நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா எல்லாமே நடக்கும். நம்பிக்கை மட்டுமே நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அதுக்காக நம்பிக்கை வச்சுட்டு நான் வீட்டில் படுத்திருந்தேன்னா நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.